ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். உலகெங்கும் வாழக்கூடிய Nextgen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது தட்சிணாயன புண்ணிய காலம் பிறந்தாச்சு. உத்தராயணம் தட்சிணாயனம் என்று சொல்லுவோம். தட்சிணாயன புண்ணிய காலம் பிறந்தாச்சு. இனிமேல் எல்லாமே கொஞ்சம் அமோகமாக இருக்கும் அப்படிங்கிற இது உண்டு. வார ராசி பலன் என்று சொல்லக்கூடிய இந்த வாரத்தில் இந்த ராசி பலன்கள், இந்த வாரம் கிரகங்கள்லாம் எப்படி நமக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை நமக்கு இந்த வார ராசி பலன் நமக்கு சொல்கிறது. இந்த வார ராசி பலன் சொல்லும்போது 21ஆம் தேதியிலேருந்து 27ஆம் தேதி வரையில், ஆடி மாதம் 5ஆம் தேதியிலிருந்து ஆடி மாதம் 11ஆம் தேதி வரையில் 12 ராசிக்கான பலா பலன்கள் எப்படி இருக்கும், பொது பலன்கள் எப்படி இருக்கும். இது பொது பலன்கள் தான். சுய ஜாதகம் அப்படிங்கிறது வேற, ஜன்ம ஜாதகம் அப்படிங்கிறது சொல்றதுங்கிறது வேற. பொது ஜாதகம் எப்படி இருக்கும், இந்த வாரம் உங்களுக்கு எல்லாருக்கும் எப்படி இருக்கும், என்னென்ன செய்யணும், எப்படி இருக்கணும், என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்ன இருக்கணும், எப்படி என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அவ்வளவுதான். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜூலை 27ஆம் தேதி அப்படின்னு சொல்லும்போது வாஸ்து நாள், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நான் வாஸ்து நாள் வருது. சில பேருக்கு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வந்துடும், வாஸ்து நாள்னு சொல்கிறாங்களே, ஆடி மாதத்தில் பூமி பூஜை போடலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்துடும். எந்த மாதமாக இருந்தாலும் வாஸ்து கண் திறக்கிற நாளில் பூமி பூஜை போடுறது அப்படிங்கிறது தனி சிறப்பு. அது எந்த நாளாக இருந்தாலும் சரி, எந்த நாளாக இருந்தாலும் எந்த இதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக அந்த பூமி பூஜை போடுறது அப்படிங்கிறது சிறப்பானது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த நாளில் ஒரு பூமி பூஜை போட்டு ஆவணி மாதத்தில் நீங்கள் வீடு கட்டுறதுக்கு கூட ஆரம்பிங்க, தப்பு கிடையாது. ஆனால் வாஸ்து கண் திறக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லும்போது அந்த வாஸ்து நாளில் தான் பூமி பூஜை போட்டால் அந்த சிறப்பாக இருக்கும். ஆடி மாதங்கிறது அம்மனுக்கு உகந்த மாதம். அதே போல் வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லும்போது பூமி பூஜை போட்டு நீங்கள் வீடு கட்ட ஆரம்பிக்கிறது நீங்கள் எப்போலேருந்து ஆரம்பிக்கலாம், ஆவணி மாதத்துலேருந்து கூட ஆரம்பிக்கலாம். ஆடி அமாவாசை வருது, பித்ருக்களுக்கு உகந்த தினம், ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள் பித்ருக்கள் தினம். முன்னோர்களுக்கெல்லாம் திதி கொடுக்கக்கூடிய ஒரு நாட்கள். ஸோ அந்த நாளில் வீட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் கோவிலுக்கு போய் திதி கொடுத்தாலும் சரி, வீட்டிலேயே திதி கொடுத்தாலும் சரி, அந்த திதி கொடுக்கறது அப்படிங்கிறது மறந்துடாதீங்க. இந்த திதி கொடுக்கறதுலையே ரொம்ப ஒரு நிறையா ஆலயங்கள் இருக்குது. நம்ம பார்க்குறோம், ராமேஸ்வரம் போகிறாங்க, அதே போல் தனுஷ்கோடி போவாங்க, வேதாரண்யம் போவாங்க, நிறையா இடங்கள் இருக்குது, தேவிப்பட்டினம் நிறையா இடங்கள் இருக்குது திதி கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லி. கடற்கரையோரம் நிறையா இடத்துலலாம் நிறையா கோவில்களில் குளக்கரை, ஸோ நிறையா இடத்துல இந்த திதி கொடுக்கறது அப்படிங்கிறது உண்டு. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரத்தில் ஒரு இடம் இருக்குது, பரசுராமர் கோவில்னு. எத்தனை பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு தெரியாது, பரசுராமர் கோவில்னு இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா சிரார்த்தத்துக்குன்னே உகந்த ஒரு சில விஷயங்கள்லாம் அங்கே இருக்குது. ஒரு முறை போயிட்டு வந்தால் அதில் நிறைய நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்கள்லாம் வரும். நான் திதி கொடுக்கல, கொடுத்ததில்லை, கொடுத்துன்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் அந்த பரசுராமர் கோவிலுக்கு ஒரு தடவை நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் நிறைய நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கும். சரி, அடுத்ததாக இப்போது நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத 12 ராசிகளுக்கான பலாபலன்களை பார்க்க போகிறோம். 12 ராசி பலன்கள், மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரையில் வார ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். மேஷ ராசி நேயர்களை, அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் வரையில் மேஷ ராசி நேயர்களை, இந்த வார ராசி பலன் என்று சொல்லக்கூடியதில் எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்கும். சில விஷயங்கள் எதிர்பார்த்திருப்பீங்க, இதெல்லாம் நம்ம செஞ்சால் நல்லது அப்படின்னு, அந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கக்கூடியதாக இருக்கும். குடும்பத்திலையும் எடுத்துட்டோம்னா மனம் நிறைந்த சந்தோஷம் இருக்கும். மனம் நிறைந்த ஒரு சந்தோஷம், மனசுக்கு நிறைவான சில நல்ல தகவல்கள், இந்த சில விஷயங்கள்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் குடும்பம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா, கணவன் மனைவி நல்ல ஒற்றுமையோடு சில விஷயங்கள்லாம் பேசி, முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டியது சில விஷயங்கள்லாம் பேசி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த ராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் பேசி சில விஷயங்கள்லாம் முடிவெடுப்பீங்க, என்ன செய்யலாம், எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது. அதே போல் தொழில் வேலை வாய்ப்பு அப்படின்னு எடுத்துக்கும்போது, தொழில் சம்பந்தப்பட்டது அப்படின்னு எடுத்துக்கும்போது செலவுகள் கட்டுப்பாட்டில் இருத்தல் அவசியம் அப்படின்னு சொல்லுவோம். என்ன எவ்வளவு செலவு வந்தாலும் சரி, என்ன வந்தாலும் சரி, செலவுகள் உங்கள் கட்டுக்குள்ளே இருக்கணும். கட்டுப்பாட்டை மீறி போயிடக்கூடாது. நீங்கள் என்ன பணம் சம்பாரிச்சாலும் சரி, எவ்வளவு சம்பாரிச்சாலும் சரி, உங்களுடைய ஒரு செலவு கட்டுப்பாடுங்கிறது இருக்கணும். அகலக்கால் வச்சு போகக்கூடாது. ஸோ இதில் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். அதே போல் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது வேலை அப்படின்னு எடுத்தோன்னே இந்த வாரத்தில் வேலையை வந்து பார்த்திங்கன்னா சில சில இடைஞ்சல்கள் வந்து சேரும். சில சில இடைஞ்சல்கள், ஒரு வேலை செய்கிறோன்னு சரி நீ மதியம் அன்றைக்கி வேலைக்கு போனோம், வேலையை முடிச்சுட்டு வந்தோம்லாம் இருக்க சின்ன சின்ன இடைஞ்சல்கள் மூணாவது மனுஷன் மூலமாக வேணும்னே எவனாவது வந்து தகராறு பண்ணுவான், சண்டை பண்ணுவான், ஏதாவது நமக்கு மனசுக்கு ஒரு நிம்மதியாக இருக்க விட மாட்டோம். நம்ம வாட்டுக்கு நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு, நம்ம கரெக்டாக வேலை செஞ்சாலுமே என்ன வேலை பார்க்குற போகிற வர நம்மளை ஒரு மாதிரி பேசுவானுங்க. அது நமக்கு கொஞ்சம் மன வருத்தமாக தான் இருக்கும். இருந்தாலும் சில விஷயங்களை சகித்துன்னு சகிப்புத்தன்மை இருக்கிறதுனால அப்படியே போயிடுறீங்க. தொழில் வேலை வாய்ப்பெல்லாம் தொழிலெல்லாம் ஓரளவுக்காவது கொஞ்சம் லாபம் தரக்கூடியதாக இருக்கும். அரசாங்க தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் உண்டு. ஆடி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா, அதாவது முன்னறிவிப்பின்றி முன்னாடியே சொல்ல மாட்டாங்க, அடுத்தடுத்து சடன்லி அடுத்தடுத்து அதாவது நம்மளை எப்போதுமே ஒரு பதட்டமாகவே வச்சுருப்பாங்க. இந்த அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு அடுத்தது என்ன நடக்கும்னே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு பதட்டமாகவே வைத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உண்டு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்தில் அவங்களுக்கு இந்த மேஷ ராசி அப்படின்னு சொல்லும்போது அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் முடிய நோய் உடல் நலம் அப்படின்னு எடுத்துக்கும் போது உடல்நிலை பாதிப்பு, கழுத்து வலி, தோள்பட்டை வலி, முதுகு வலி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு இந்த நீரிழிவு நோய், பெரியோர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்க்கரை அளவு அதிகமாகிறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நிறைய வரக்கூடியதாக இருக்குது. இந்த வாரத்தில் கொஞ்சம் உடல்நிலை கண்டிப்பாக நல்லா பார்த்துக்கணும். குழந்தைகளை முக்கியமாக உடல் நலத்தெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கிறது நல்லது. உடல்நிலை அப்படின்னு சொல்லும்போது மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். இந்த வாரத்தில் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் மேஷராசிக்கு உண்டு. மனைவி அப்படின்னு சொல்லும்பொழுது சில விஷயங்களை கணவன்மார்கள் சில விஷயங்கள் மனைவி கிட்ட விட்டு கொடுத்து போங்க. ஸோ நல்லது தான். ஸோ மனைவி சில விஷயத்தில் கோவப்படுறாங்கன்னு இந்த வாரத்தில் சொல்கிறேன். சில விஷயங்கள் கணவன்மார்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்லது. அடுத்ததாக மாணவ மாணவிகள் படிப்பில் நல்லா படிப்பாங்க. இந்த வாரத்தில் படிப்பு நல்லா இருக்கும். எக்ஸலண்ட்டான சில மார்க்ஸ் எல்லாம் நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில மாணவர்கள் மாணவிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் போகக்கூடிய ஒரு இப்போ ஸ்கூல்லேருந்து ஒரு டூர் கூப்பிட்டு போகிறதோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள், ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலம் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லும்போது ஏதாவது ஒரு விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கடன் அப்படின்னு எடுத்துக்கும்போது கடன் தீரவே தீராதுங்க. கடன் வந்து பார்த்திங்கன்னா இருக்க இருக்க நமக்கு இருக்குமே தவிர முடிஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஆனால் திரும்ப எங்கேருந்து தான் நமக்கு திரும்ப கடன் வருதுன்னே தெரியும். கடன் வரும், செலவு பண்ணுவீங்க, கடன் அடைப்பீங்க, திரும்ப ஏதாவது ஒரு கடன் அப்படிங்கிறது இருக்கும். இந்த ஜென்ம கடன்கிற மாதிரி ஒரு அந்த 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 ஒரு முற்றுப்புள்ளி வச்சா கூட ஏதாவது ஒரு விஷயங்கள் வருது. இது சில நேரத்தில் அனாவசிய கடன்கள், சில நேரத்தில் கிரெடிட் கார்டு கடன்கள், இது மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நமக்கு வந்துட்டுருக்கு. கடன் பிரச்சனைங்கிறது இன்னும் எப்படி பார்த்தாலும் 1.5-2 வருஷம் ஆகும் கம்ப்ளீட்டாக தீர்றதுக்கெல்லாம். சொத்து விவகாரங்கள்லாம் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மனசுக்கு இதமான சில செய்திகள் இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு, பரணி நட்சத்திரக்காரர்களுக்கும் சில மனசுக்கு சொத்து சம்பந்தமான பூர்வீகத்தை விட்டு வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். சில பேருக்கு பூர்வீக சொத்து விற்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். ஸோ அது விஷயமான பேச்சுவார்த்தைகள் அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மேஷராசி அப்படின்னு சொல்லும்போது அதில் மட்டும் கொஞ்சம் ஒரு பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். விற்கவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, நான் கையெழுத்து போட மாட்டேன், நான் இதை செய்ய மாட்டேன், அதை பண்ண மாட்டேன், ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. அதுவும் இந்த ஷேர் மார்க்கெட்லாம் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் ரொம்ப கவனத்தோட பணம் போடணும். பணம் விஷயத்தில் இந்த ஷேர் மார்க்கெட்டில் போடுறது, கடன் வாங்கி போடுறது, நமக்கு 1 லட்சம் போட்டால் 2 லட்சம் கிடைக்கும்னு இரட்டிப்பாக நமக்கு கிடைக்கும்னு சொல்லி ஆசைப்படுவது வேறு, பேராசைப்படுவது வேறு. இது வேறு, அது வேறு. ஆசைப்படுறது தப்பு கிடையாது, ஆனால் பேராசைப்படுறது மிகவும் தப்பு. ரொம்ப ஜாக்கிரதையாக பண விஷயத்தில் ஹேண்டில் பண்ணுங்கள். பெண்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கும்போது வேலை வாய்ப்பு, பெண்களுக்கு சில விஷயங்கள் சரியாக இருக்கும். பெண்களுக்கு வேலை இடத்துல நிறைய பிரச்சனைகள் வரும். சில நேரத்தில் ஏதாவது ஒரு சின்ன முக்கியமான பொருளை தொலைச்சிட்டு கஷ்டப்படுவீங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். தொழில் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிறது பெண்களுக்கு ஏதுவாக இருக்கும். தொழில் முன்னேற்றம் நிறையா இருக்கும். சிறு குறு தொழில்கள் நன்னா இருக்கும். விவசாயம் சம்பந்தப்பட்ட சற்று பாதிப்புகள் உண்டு.
அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னமாக உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது சில சில விஷயங்கள்லாம் இருக்குது. மேஷ ராசி அப்படின்னு சொல்லும்போது செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. அதே செவ்வாய்க்கிழமையிலேயே பிரதோஷம் வருது, சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் பண்ணுங்க. வெற்றி உங்கள் வழி நிச்சயம் அப்படின்னு சொல்லலாம். வெற்றி உங்கள் வழி நிச்சயமாக உண்டு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம்னு ஒன்று இருக்குது. அதோடைய வழிபாடுகள், குலதெய்வ சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா சில பேருக்கு இந்த குலதெய்வ வழி அனுகிரகம் சரியான சூழ்நிலையில் இல்லை, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கர்மா அப்படின்னு எடுத்துக்கும்போது, கர்மா பலன் அப்படின்னு சொல்லும்போது சில விஷயங்கள் மேஷ ராசிக்கு எடுத்துக்கும்போது நிறைய கஷ்டப்பட்டாச்சு, இன்னைக்கு வரைக்கும் கஷ்டப்பட்டுன்னு தான் இருக்கும். இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் எங்களுக்கு நடக்கலை, திருமணம், மறுமணம், சில விஷயங்கள்லாம் எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது. முன்னேற்ற குறை அப்படிங்கிறது இருக்குது. முன்னேற்ற குறை, முன்னேற முடியல, அடுத்த கட்டத்துக்கு முன்னேற முடியல. இதில் விவாகரத்து அதிகமாக இருக்குது. ஸோ சில விஷயங்களை கவனமாக இருங்க. நான் சொன்ன மாதிரியான பரிகாரம் பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றுங்க, சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் கூட பண்ணுங்கள். டைம் கிடச்சிது அப்படின்னு சொன்னால் வயலூர் முருகன் கோவிலுக்கோ சட்டநாதர் கோவிலுக்கோ போயிட்டு வாங்க. நல்ல சிறப்பாக இருங்க. வாழ்க வளமுடன்.